மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பண வசதி, பொருள் வசதி எப்படி இருக்குன்னா பரவாயில்லாமல் இருக்கும். பட் அதே சமயத்தில் எப்பயுமே உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி இருக்கிறது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கான செலவினங்கள் என்பது பெரிய லெவலில் இருக்கும். இல்லைன்னா எதுலையாவது நம்ம முதலீடு பண்ண வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது, ஒரு பக்கம் நம்ம முயற்சி பண்ணால் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் அதில் நிறையா தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் பொறுமை, நிதானமாக இருங்க. இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ வேலை இருக்குது, பட் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா மேஷராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அல்லது இருக்கும். பட் அந்த வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கீங்களா அப்படின்னா இந்த வாரம் இல்லை. இந்த வாரத்தில் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எல்லாரோடையும் பொறுமையாக நிதானமாக டீல் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா புகழ், அந்தஸ்து, பாப்புலாரிட்டி இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு அதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, அல்லது வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, இந்த வாரம் உங்களுடைய தொழிலில் லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் யாருக்காவது பெருசாக கடன் கொடுக்குறதா இருந்தால் யோசித்து செய்யுங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த வாரம் உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் பொறுமை நிதானமாக இருங்க. ஃபர்தராக நீங்கள் இந்த வாரம் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமியும் பைரவரையும் கும்பிட்டு வாங்க.